Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி கொத்தவரங்காய் பொரியல் பண்ணிடலாங்க. கொத்தவரங்காய் ஒரு 1/4 கிலோ வாங்கியிருக்கேங்க. அதைய மஞ்சளும் தண்ணியும் ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு கொத்தவரங்காயை முன்னாடியும் பின்னாடியும் கட் பண்ணி தள்ளி விட்டுட்டு மீதியை பொடுசு பொடுசாக கட் பண்ணிடலாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாங்க. வெங்காயம் அதுக்கு தேவையான காய்க்கு தேவையான அளவு வெங்காயம் அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு 10-20 வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டு முதல்ல நம்ம நல்லா சுத்தமாக கழுவிட்டுங்க காயை.
கொத்தவரங்காயை மஞ்சத்தூள், உப்பு,
அதுக்கப்புறம் வாணலியில் தண்ணி ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி கொத்தவரங்காய் போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சிடணுங்க.
ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி காய் அளவுக்கு ஊற்றி முதல்ல வேக வச்சிடலாங்க.
மூடிடலாங்க. நல்லா வெந்த பிறகு எடுத்து காய் வெந்துருச்சான்னு பாருங்கள். காய் வெந்திருந்ததுன்னா அந்த தண்ணி வடிகட்டிக்கணுங்க. வடிகட்டிட்டு கொத்தவரங்காய் வந்து வாய்வு இல்லைங்களா, அந்த தண்ணி வடிகட்டிட்டுட்டோம்னா நல்லதுங்க. அப்புறம் ஒரு வாணலி வச்சு தாளிச்சிடலாங்க. ஆயில் விட்டு ஆயில் சூடானோன்னா கடுகு, உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனுங்க. நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு ஒரு கீத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. வரமிளகா ஒரு 3-4 வரமிளகா போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். கிள்ளி போட்டு வெங்காயத்தை கட் பண்ணி வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாங்க. அது பொன்னிறமாக வெந்த பிறகு வெங்காயத்துக்கு அளவாக கொஞ்சம் லைட்டாக போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வெங்காயம் வெந்துருங்க. நல்லா வணக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் வெந்த பிறகு இந்த வேக வச்சுருக்கிற கொத்தவரங்காயும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. காய் வெந்துருச்சான்னு பார்த்துக்கிறதுங்க. பார்த்துட்டு காய் வெந்த பிறகு தேங்காய் திருகி வச்சுக்கலாங்க. திருகின தேங்காயை கொத்தவரங்காயில் அப்படியே ஆட் பண்ணிக்கலாங்க. அதோட உப்பும் ஆட் பண்ணி ரெண்டு கலந்து ஆட் பண்ணி போட்டுடலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சு இப்போ கொஞ்சம் நல்லா வணக்கிடணுங்க. தேங்காய் போட்ட வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் தான் வணக்கணுங்க. அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. காய் வெந்த பிறகு கொத்தமல்லி தழை மேலே தூவிட்டு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள் மக்களே. Thank you for வாட்சிங். காய் வெந்த பிறகு மூடி வச்சிடலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் காய் அப்படியே இருக்கட்டுங்க. எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. வாழ்க வளமுடன்.